அஜித் நடிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கிய குட் பேட் அக்லி திரைப்படம் உலகம் முழுவதும் வெளியீட்டு வெற்றியை சந்தித்து வருகிறது. பாக்ஸ் ஆபீஸில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ள இந்த படம் தற்போது வரை ரூபாய் நூற்று அறுபது கோடிக்கும் மேல் வசூல் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. படம் தயாரிக்கப்பட்டுள்ள பட்ஜெட் மட்டும் இருநூற்று எழுபது கோடி முதல் முன்னூறு கோடி எனச் சொல்லப்படுகிறது. இந்த படத்தில் Trisha முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். புரமோஷன்களின் போதும் இயக்குனர் ஆதிக் மற்றும் பலரின் பேட்டிகளிலும் Trisha வின் கதாபாத்திரம் எதிர்பார்த்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என விமர்சனங்கள் எழுந்துள்ளன. விஷத்தன்மை கொண்ட நபர்களே, நீங்களெல்லாம் எப்படி வாழ்க்கையை வாழ்கிறீர்கள்? எப்படி நன்றாக தூங்குகிறீர்கள்? சமூக வலைதளங்களில் மற்றவர்களைப் பற்றி அர்த்தமற்றவற்றை பதிவிடுவது உங்களுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறதா? உங்களுக்காகவும் உங்களுடன் வாழும் நபர்களுக்காகவும் உண்மையில் மிகவும் வருத்தப்படுகிறேன். பெயர் தெரியாத கோழைகளே, கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக என ஒரு உணர்ச்சிபூர்வமான பதிவை எழுதியுள்ளார். இந்த பதிவு அண்மையில் சமூக வலைதளங்களில் பரவிய Trisha திருமணமாகி விட்டார் என்ற தகவலுக்கும் பதிலாக இருக்கலாம் என அவரது ரசிகர்கள் கருதுகின்றனர். Trisha ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு மிஸ் சென்னையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆரம்ப காலங்களில் தமிழ் சினிமாவில் துணை கதாபாத்திரங்கள் மற்றும் டான்ஸ் குரூப்பில் ஆடிப்பட்ட பின்னர் இரண்டாயிரத்து இரண்டு ஆண்டு அமீர் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளியான மௌனம் பேசியதே படம் மூலமாக கதாநாயகியாக அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து சாமி, கில்லி, ஆறு உள்ளிட்ட வெற்றி திரைப்படங்கள் மூலம் தமிழ், தெலுங்கு, மலையாள திரையுலகிலும் முன்னணி நடிகையாக உயர்ந்தார். படங்களில் நடிக்கத் தொடங்கியவுடன் தான் இருபத்து மூன்று வயதாக இருந்தார் என அறியப்படுகிறது. தற்போது அவர் கதாநாயகியாக நடிக்கத் தொடங்கி இருபத்து மூன்று வருடங்கள் கடந்துவிட்ட நிலையில் அவரது தற்போதைய வயது நாற்பத்து ஆறு அல்லது நாற்பத்து ஏழு இடையில் இருக்கலாம் என பத்திரிகையாளர் தமிழா பாண்டியன் தெரிவித்துள்ளார். திரையுலகத்தில் பெண்களுக்கு வயது என்பது பெரும்பாலும் சாதனைகளை தடுக்கும் ஒரு கட்டுப்பாடாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் Trisha நாற்பது வயதைத் தாண்டியும் தொடர்ந்து முன்னணி ஹீரோயினாக இருப்பது அதனை முறியடிக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக உள்ளது. பொன்னியின் செல்வன் படத்துக்குப் பிறகு Trisha வின் மார்க்கெட் மீண்டும் டாப்பில் வந்திருப்பதாகவும், தற்போது விஜய், அஜித் போன்ற பெரிய ஹீரோக்களுடன் தொடர்ச்சியாக நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பத்திரிகையாளர் பாண்டியன் கூறும்போது, Nayanthara மற்றும் Trisha ஆகிய இருவரும் கேரளாவை சேர்ந்த நடிகைகள். Trisha பாலக்காட்டு பிராமின் குடும்பத்தைச் சேர்ந்தவர், Nayanthara நாயர் சமூகத்தைச் சேர்ந்தவர். இருவருக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு தனி இடம் உள்ளது என கூறியுள்ளார். இந்த இருவருக்கும் இடையே Lady Superstar என்ற பட்டத்திற்கு உள்ள போட்டி தற்போது ரசிகர்களிடையே கடும் விவாதங்களை உருவாக்கியுள்ளது. விஜய் ரசிகர்கள் Trisha வுக்கு ஆதரவு கொடுப்பதாகவும் அஜித் ரசிகர்கள் Nayanthara வை ஆதரிக்கிறார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பத்திரிகையாளர் பேட்டியில் Trisha வின் தனிப்பட்ட வாழ்க்கையைப் பற்றியும் பேசப்பட்டிருக்கிறது. வருண் மணியன் என்ற தொழிலதிபருடன் அவரது நெருக்கம், அவர்களது பிரிவு மற்றும் திருமணத்திற்கு வந்த வாய்ப்பு தவறிய விவரங்களும் குறிப்பாக உள்ளன. இந்த அம்சங்கள் Trisha குறித்து சமூக வலைதளங்களில் எழும் கிசுகிசுக்களுக்கு காரணமாகியிருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் கடந்து திரையுலகில் தொடர்ந்து நீடித்து பயணிக்கிறார் என்பது அவரது மன உறுதியையும் திறமையையும் வெளிக்கொணர்கிறது. Trisha பற்றிய விவாதங்கள், சர்ச்சைகள் மற்றும் விமர்சனங்கள் எவ்வளவு இருந்தாலும் அவர் கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக முன்னணி நடிகையாக தொடர்ந்து வரும் நிதானம் பெரும்பாலான நடிகைகளுக்கு சாதாரண விஷயம் அல்ல. குட் பேட் அக்லி திரைப்படத்தின் மீதான எதிர்மறை விமர்சனங்களை எதிர்கொள்கையில் Trisha எடுத்துள்ள தைரியம் மற்றும் பதிலடி அவர் இன்னும் தமிழ் திரையுலகில் ஒரு சக்தியாக இருப்பதை உறுதிப்படுத்துகிறது.